ஒவ்வொரு நிகழ்ச்சி வடிவமைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர். ஆக இன்றைய தினம் நம்முடைய உயிரினும் மேலான தளபதியுடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் இருக்கின்ற அவர் வகிக்கின்ற அந்த மாவட்டத்தில் அத்தனை பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதி கழகத்திலையும் சிறப்பான முன்னேற்றம். அந்த அளவுக்கு நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் பெறுகின்ற எல்லா வளம் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அவரை எல்லாம் வாழ்த்து நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் வாழ்ந்தால் நம்ம வாழ்வோம், அவர் வாழ்ந்தால் தமிழ் வாழ்வோம், அவர் வாழ்ந்தால் திராவிட மாடல் ஆட்சி இன்னும் வளம் பெற்று இன்னும் பார்த்தீங்கன்னா மாநில அகில இந்தியாவிலேயே வந்து பார்த்து பெருமைப்படுகின்ற பொறாமைப்படுகின்ற அளவுக்கு ஒரு நல்லதொரு ஆட்சி தர முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எதுக்குமே காம்ப்ரமைஸ், தலைவர் எப்படி அது மாதிரி எந்த விதமான காம்ப்ரமைஸ் ஆகாத அளவுக்கு ஒரு மாநில முதல்வர் நமக்கு கிடைத்துக் கொண்டு அனைத்து மாநில முதல்வரும் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு அதே நேரத்தில் அவர்களும் பொறாமைப்படுகின்ற அளவுக்கு நல்ல ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு உயிரினும் மேலான தளபதி அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறைகண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் வாழ்ந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நம்முடைய தாய் சகோதரியோடு இணைந்து அந்த வாழ்த்துக்களை நம்ம வாழ்த்துகிறோம். இந்த நேரத்தில் இன்றைக்கு உள்ள சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு எந்தெந்த கோணத்தில் நம்ம எல்லாம் பாகுபாடுபடுத்தி புறந்தள்ளி வஞ்சித்து எந்த அளவுக்கு நம்மளை கேவலப்படுத்த வேண்டுமோ, எந்த அளவுக்கு நம்மளை வந்து புறந்தள்ள வேண்டுமோ, எப்படிலாம் தனிமைப்படுத்த வேண்டுமோ, மதத்தாலும் மொழியாலும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் நம்மளை கொடுமைப்படுத்திக் கொண்ட காட்சியில பார்க்கிறோம். இருந்தாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் ஏழாயிரம் நாலாயிரம் கோடி தரணும், நாலாயிரம் கோடி கல்விக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாலாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி தரணும். அந்த ரெண்டாயிரம் கோடி கேட்ட இடத்துல நீங்கள் மொழி உணர்வுக்கு அதை கூட மொழிக்கு அதை கூட மும்மொழி திட்டத்துக்கு கையெழுத்து போட்டால் தான் தருவேன்டார். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமேனால் இன்னும் பத்தாயிரம் இன்னும் நான் வந்து ஏறக்குறைய இன்னும் ரெண்டாயிரம் காலத்துக்கு நான் தவறு செய்வன் ஆகிவிடுவேன். நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தா நான் கையெழுத்து போட மாட்டேன். தமிழ் மொழி ஆங்கில ஆங்கில மொழி ரெண்டு மொழி மொழி தான் சொல்லி தலைவர் அவர்கள் திடமாற சொல்லி அதையும் நடைமுறைப்படுத்தி எதிர்த்து இன்றைய தினம் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர். ஏன்னா தமிழனுக்கு இம்பராக்டிவ் காம்ப்ளெக்ஸ் கிடையாது, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் இருக்கு. இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறைய வச்சிருக்கோம், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நமக்கு கிடையாது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழியில பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற மொழி உடைய இலக்கண இலக்கிய உள்ள மொழி எந்த மொழியும் கிடையாது. உலக தமிழகத்தில் இந்திய உலகத்தில் ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு மொழி இருக்கு. உலகத்தில் ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு மொழியில இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு மொழிகள் இருக்கு. இந்தியாவில் மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு மொழி இருக்கு. அந்த மொழிகள்ல யுனெஸ்கோ என்கிற பொது நிறுவனம் என்ன சொல், உலக பொது நிறுவனம் என்ன சொல்றேன்னா, தமிழர்களுக்கு சுப்ரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லடா, உங்களுக்கு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் இருக்குது. அதனாலதான் உங்களுடைய அருமை, உங்க தமிழுடைய அருமையும் தெரியல, பெருமையும் தெரியல. அதனாலதான் நீங்க எல்லாத்திலுமே நீங்க தாழ்ந்து தாழ்ந்து இருக்கிறீங்கன்னு அவனே சொல்றான். அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மொழிக்கு பெருமை இருக்கு. அந்த பெருமையை நம்ம அறியாம இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஜீசஸ் அவர்கள் தன்னுடைய மதத்தை பரப்புவதற்கு, அவர் மதத்துல மதத்தை பரப்புவதற்கு ஒளிவு மலை என்ற இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒளிவு மலையில அமர்ந்து என்ன பண்றாருன்னா தன் மதத்தை பரப்ப வேண்டும். அப்படி பரப்பும் போது உலகம் முழுவதும் பன்னெண்டு சீரோடு கூட உட்கார்ந்து பேசுறாரு, பேசி முடிவெடுக்கிறார். அந்த பேசி முடிவெடுத்து எந்தெந்த மொழியில தேர்ந்தெடுக்கலான்றப்போ உலகத்தில் இருக்க ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழிகள்ல தேர்ந்தெடுத்த மொழி எதுனாக்கா முப்பத்தஞ்சு மொழியை தேர்ந்தெடுக்கிறார். அந்த முப்பத்தஞ்சு மொழியில எந்த மொழி வருதுனாக்கா சிங்கிள் டிஜிட்ல ஒன்பதாவது மொழியா தமிழ் மொழி வருது. ஜீசஸ் அவர்கள் அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் மொழியை நம்ம கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கு தமிழ் மொழியை தேர்ந்தெடுத்திருக்காரு. இதை நான் சொல்வதற்கான இன்னும் கூட ஒளிவு மலையில அந்த மலை குகை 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 கல்வெட்டுல அந்த கல்வெட்டுல இன்னும் அந்த பதிவு பேர் இருக்கு. யாரு தமிழ் மொழின்ற வார்த்தை இன்னும் லத்தீன்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பார்த்தாலும் அங்க இஸ்ரேலுக்கு போகக்கூடிய பார்த்து அந்த காட்சியை பார்க்கலாம். இதை சொல்வதற்கான ஜீசஸே தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழி தமிழ் மொழி. ஆனால் இந்த தமிழ் மொழிக்கு என்ன மரியாதை இருக்குன்னு பார்த்தோம்னா இன்றைய தினம் புறந்தள்ளப்பட்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு நமக்குள்ள பெருமை அந்த சுப்ரியாரிட்டி யுனெஸ்கோ சொல்றான், உங்களுக்கு சுப்ரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை. உலக அரங்கில் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஈபிள் டவர் உலக உலக அதிசயங்களை ஒண்ணுன்றான், பாபிலோட தொங்கும் தோட்டத்தை உலக அதிசயங்களை ஒண்ணுன்றான், ஈபிள் டவர் உலக அதிசயங்களை ஒண்ணுன்னு சொல்றான், குதுபினார் விட்டது சாய்வு கோபுரத்தை பார்த்து சொல்றான், பிரமிடை பார்த்து சொல்றான், என்னன்னா உலக அதிசயங்களை ஒண்ணுன்னு சொல்றான். ஆனா உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உண்மை தெரியலடா. உங்க தமிழக தமிழ்நாட்டுல தஞ்சை பெரிய கோயில் இருக்க அதனுடைய பெருமையும் மாண்பு உங்களுக்கு தெரியுதா? ஏன்டா அதனை உலக அதிசயங்களை ஒண்ணு கொண்டாடுறது எந்த ஒரு முயற்சி எடுக்கலன்னு சொல்லிருக்காங்க. யாரு? யுனெஸ்கோ என்கின்ற பொது நிறுவனம், உலக பொது நிறுவனம் சொல்லுது. அதுக்கு என்னடா பெருமைனாக்கா, இந்த தஞ்சாவூர்ல இருந்து யார் அறுபது கிலோமீட்டருக்கு கிரேட் மலையே கிடையாது. அப்படி கிரேட் மலையே இல்லாத அந்த இடத்துல அந்த இடத்துக்கு அந்த கோயில் முழுக்க முழுக்க வடிவமைக்கப்பட்டது முழுசும் கிரேனைட் தான். அந்த கிரேனைட் கல் எப்படி வந்து கேட்கறான். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அது மேலே வைக்கிற கலசம் இருக்கு பாருங்க, அது மட்டும் எண்பது டன்னு. அந்த எண்பது டன் கலசம் எப்படி கொண்டாந்துருப்போம்? இந்த அளவுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் காலகட்டம். எண்பது டன் உள்ள பொருளை கொண்டு வரதுக்கு எந்த ஒரு வசதி இருக்கும்? அப்ப எங்கிருந்து எப்படி கொண்டு வந்தாங்க? அது எப்படி நூத்தி நாற்பத்தி ஏழு அடி கொண்டு போனா மேல கேள்வி கேட்கிறான். யார்? யுனெஸ்கோ கேட்கிறான். அப்ப உலக அதிசயங்கள் ஒண்ணு சேர்க்கணும். அதை விட சொல்றான், தமிழும் ராஜராஜ சோழன் தமிழ் பிணைஞ்சி செய்திருக்காங்க. அதை கேட்கிறப்ப நமக்கு வந்து முடியல ஏச்சு நிற்கும். உதாரணத்துக்கு சொன்னா லிங்கம் இருக்கு பாருங்க, லிங்கம் பன்னிரெண்டு அடி. அந்த பெரிய கோயில் இருக்க லிங்கம் பன்னிரெண்டு அடி. அதுக்கு கீழே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நின்று பேசுறோம் பாருங்க, அது மாதிரி பேசு பதினெட்டு அடி. அது பன்னிரெண்டு அடி பேச நின்று பேசுற பாருங்க, அது பதினெட்டு அடி. இந்த பதினெட்டு அடிக்கும் இந்த லிங்கத்துக்கும் இடைப்பட்ட தூரம் என்னன்னாக்கா அந்த நந்தி இருக்கு. அதனுடைய இடம் எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி பதினாறு அடி. அது வந்து இருநூத்தி பதினாறு அடி. நல்லா கவனிக்கணும். பன்னெண்டு அடி மெய் உயிரெழுத்து, பதினெட்டு அடி மெய்யெழுத்து, இந்த இருநூத்தி பதினாறு அடி உயிர் மெய் எழுத்து. தமிழை எப்படி பிணைஞ்சு கொண்டாந்துருக்காங்க பார்த்தீங்களா நம்ம ராஜராஜ சோழன். இதை கொண்டாந்து அதோட உள்ள உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து சேர்த்து மொத்தம் சேர்த்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. எது மேல இருக்கு பாருங்க, நம்முடைய கலசம் ஒண்ணு வச்சா பாருங்க, உன்னது நிழல் பூமியில படல. அப்ப எந்த அளவுக்கு டெக்னாலஜியில கட்டிருப்பான் பாருங்க. அந்த மேல கொண்டு வச்சுட்டான், அது மேல கொண்டு வச்சுட்டான். ஆக அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தமிழை பிரிஞ்சு போயிடுச்சு. உதாரணத்துக்கு சொல்ல, தாஜ்மஹாலை கட்டினான், அது உலக அதிசயம் ஒண்ணு சொன்னான். தாஜ்மஹாலை கட்டின ஷாஜகான் என்ன பண்ண தெரியுங்களா? அதனுடைய இனாகிரேஷனுக்கு எல்லாரையும் கூப்பிடுறான். அந்த கட்டின க-, கலைஞர்களை கூப்பிடுறான், கலைஞர்களை கூப்பிடுறான், எல்லாரையும் கூப்பிடுறான். எல்லாரும் பெருமையா போறாங்க. போன இடத்துல அதை கட்டின பாருங்க கட்டட கலைஞர், அவன் கையை வெட்டிவிட்டான். ஏன் தெரியுமா? இது மாதிரி இன்னொன்னு கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவன் கையை வெட்டிவிட்டாங்க. இன்னொரு கட்டடம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவன் கையை வெட்டி விட்டான். ஆனா ராஜராஜ சோழன் என்ன தெரியுமா பண்ணா, அவன் தமிழன்ல, அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அதை கெட்டியவர் குஞ்சித மன்னர் என்று சொல்லக்கூடிய ஒரு சபதி. அதை கட்டியவர் அந்த வடிவமைச்சு தஞ்சை பெரிய கோயிலை இருபத்தஞ்சு வருஷம் கட்டியிருக்கிறான். ஏறக்குறைய அஞ்சாயிரம் யானையில வச்சு கட்டியிருக்கிறான். ஒரே கிரானைட் கல்லு போட்டிருக்கும். ஒன்றடி தான் கடற்கால நோண்டிருக்கான். ஒன்றடி தான் அவ்வளவு பெரிய இதுக்கு கோயிலுக்கு வெறும் ஒன்றடி தான் கடற்கால் அந்த கிரானைட் கல்லை கட்டது. அவன் கூப்பிட்டு என்ன பண்ணான் தெரியுங்களா? இவன் பேர் சோழன், ஆனா இவனுக்கு புனைப்பேர் கொடுத்த பட்ட பேர் தான் ராஜ ராஜ சோழன். இந்த ராஜராஜ சோழனை எடுத்துட்டு இன்று முதல் இந்த வருகின்ற சந்ததிகள் விண்ணுயர முட்டியிருக்கின்ற இந்த சிவன் கோயிலை பார்த்து, பெரிய கோயிலை பார்த்து பிரமிக்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும். ஆகவே இதை கட்டிய இந்த சபதி குஞ்சித மன்னருக்கு இன்று முதல் ராஜராஜ குஞ்சித மன்னர் என்று பெயர் சூட்டுகிறேன் சொன்ன பெருமை தமிழனுக்குரிய. எவ்வளவு பெரிய பெருமைக்குரிய பாருங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். நமக்கு அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே கிடையாது. என்ன சொல்றோம்? நெப்போலியன் வீரன் சொல்றோம், மாவீரன் சொல்றோம், அலெக்சாண்டர் வீரன் சொல்றோம், அதே மாதிரி ஜெங்கிஸ்கான மாவீரன் சொல்றோம். ஆனா நம்ம நாட்டுல பிறந்தான் பாருங்க ராஜேந்திர சோழ சொல்றது நம்ம மனசு வராது. ராஜேந்திர சோழ அவன் அவன் மிகப்பெரிய வீரன். எப்படியாப்பட்ட வீரன்? அவன் மட்டும் நம்ம கடற்கரை கடற்க கிழக்காசிய நாடுகளை படையெடுக்காம இப்படி படையெடுத்தான்னு வச்சுங்க, நம்மளுக்கு அப்ப இந்து இந்துஸ்தான் முதல்ல அப்ப இருந்தது. இந்திய நம்ம இந்தியாவுக்கு பேர் இந்துஸ்தான், அதுக்கு மேல இருந்து பாகிஸ்தான், அதுக்கு பக்கத்துல கஜகஸ்தான், அதுக்கப்புறம் இருந்து ஆப்கானிஸ்தான், அப்புறம் உஸ்பெகிஸ்தான், தான் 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 வரும். எல்லாத்தையும் கைப்பிடிச்சிருப்பான். ஏறக்குறைய அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அஞ்சாயிரம் துருப்புகள் இருந்திருக்கு. அஞ்சாயிரம் துருப்புகள் சாதாரண மாதிரி இருந்து வரல, எல்லாமே கடற்படை, கடற்படை வச்சு கடற்படை ஒரு லட்சம் பேர் வச்சிருக்கான், குதிரைப்படை ஒரு லட்சம் பேர் வச்சிருக்கான், யானைப்படையே ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பேர், அஞ்சாயிரம் யானைப்படை வச்சிருந்திருக்கான், ஐம்பதாயிரம் மணிக்கு ஐம்பதாயிரம் யானைப்படை வச்சிருந்திருக்கான். அப்படியேப்பட்ட மாவீரன் ராஜேந்திரன். கிழக்காசி நாடுகளை சைனாவில் ஒரு பகுதி, அங்க இருக்கிற சிலோன், அதே மாதிரி ஒருங்கிணைந்த மலேசியா, சிங்கப்பூர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற தாய்லாந்துலேருந்து ஒட்டுமொத்த நாடை பர்மா எல்லா பகுதியும் கைப்பற்றிய பெருமை யாருக்குன்னா ராஜேந்திர சோழனுக்கு உண்டு. ஆக இப்படிப்பட்டவங்களுக்கு பெருமை நம்ம பேசல. அலெக்சாண்டரை பாரு, இவனை பாரு, நெப்போலியனை பாரு, அங்க இருக்கக்கூடிய இவனை பாருன்னு சொல்றோம். நம்ம நாட்டில் பிறந்த பெண்மணி யாரு? நம்ம இவ்வளவு சொல்றோம். யார? ஜான்சி ராணியை சொல்றோம். அந்த ஜான்சி ராணியே வீராங்கனை சொல்லக்கூடிய நமக்கு நம்ம நாட்டில் பிறந்த வீராங்கனையா இருக்கக்கூடிய நம்முடைய வேலு நாச்சியாரை பத்தி மனசு சொல்றோம். வேலு நாச்சியார் எப்படிப்பட்ட வீராங்கனை? வெள்ளையனை எதிர்த்து போரிட்டவள் அது வீரநாச்சி, வேலு நாச்சியார். வேலு நாச்சியார்னா சாதாரணமான மங்கை கிடையாது. அவ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கணவனை சிறை செய்து செய்துடுறாங்க. சிறை செய்து செய்து வெள்ளையர்கள் அங்க வந்து பிரிட்டிஷ் கொடை நாட்டிடுறான். பிரிட்டிஷ் கொடை நாட்டியதுக்கு பிறகு அங்க நிலை என்ன ஏற்படுதுனாக்கா ஒட்டுமொத்தமா இந்த ராணி எல்லாம் ஓடிடுறாங்க. வேலு நாச்சியார் உள்ளிட்டு எல்லாருமே பஞ்சாப் பறந்துடுறாங்க. பறந்ததுக்கு பிறகு என்ன பண்ண, வேலு நாச்சியார் குழு குழுவா எல்லாத்தையும் தமிழெல்லாம் கூட்டுறாங்க. தமிழ் இளைஞர்களை ஒன்னா சேர்க்கிறாங்க. சேர்த்து நம்ம மீண்டும் இழந்த நாட்டை நாம் பெற வேண்டும். அந்த ராமநாதபுரம் கோட்டையில மீண்டும் தமிழ் கொடி பறக்க வேண்டும் சொல்லி அவங்க என்ன சிறுகுழு குழுவாக கிளப்புறாங்க. அப்படி கிளப்புற டைம் அந்த இடத்துல கூடி இருக்கக்கூடிய சூழ்நிலை யாருன்னா திப்பு சுல்தானுடைய உதவி நாடுறாங்க. திப்பு சுல்தான் உதவி செய்யறாரு. இந்த அம்மா என்ன பண்ண, நல்லா படிச்சவங்க. யாரு? வேலுநாச்சியார் சொல்லுங்க, வீராங்கனை, வாள் வித்தை தெரியும், வேல் வித்தை தெரியும், அதே மாதிரி நல்லா ஃப்ளூயண்டா பேசக்கூடிய, இங்கிலீஷ் பேசக்கூடிய, உருது பேசக்கூடிய, தமிழ் பேசக்கூடிய. இந்த மாதிரி என்ன பண்றாங்க, அவங்ககிட்ட பேசி முடிவு பண்ணி அவங்க ஒரு துருப்பு வாங்கிக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்றாங்க, உள்ளுக்குள்ளேயே என்ன பண்றாங்க, அவங்க கொரில்லா தாக்கு முறைக்கு ரெடி பண்றாங்க. அப்படி பண்ணும் பொழுது அவங்க குதிரையில போறாங்க. குதிரையில போகும்போது பின்னாடி துரத்துறான், துருப்பு துரத்துறான். வேலுநாச்சியாருடைய பெருமை பேசுற மக்களை எல்லாம் நிறைய வந்திருக்கிறீங்க. அந்த காலத்தை வேலுநாச்சியார் பிரிட்டிஷ்காரனை ஏற்று போரிட்டால்ன்றதுக்கு நான் சொல்றேன். பின்னாடி துரத்திட்டு போறாங்க. அப்படி பின்னாடியே துரத்திட்டு போற டைம் அவன் ஒரு இடத்துல ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, வெட்டு வெடு உடையாத ஒரு பொண்ணு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். ஆடு மேய்ச்சிக்கிட்ட பொண்ணு சொல்றா, நான் உன் நாட்டு இளவரசி, என்னை தேடி துருப்புகள் வருது. எந்த துருப்புகள் வருது? நம்முடைய பிரிட்டிஷ் துருப்புகள் வருது. வந்தா நான் இந்த பக்கம் போனேன்னு சொல்லாத, நான் உன் நாட்டோட இளவரசின்னு சொல்லிட்டு காத்தோட காத்தா மறைஞ்சிடறான். பின்னாடியே வரான். பின்னாடி வந்து அந்த பொண்ணு கேட்கறானுங்க, இந்த பக்கம் வந்தாலும் ஒரு குதிரையில முடி வெளியே விரிச்சு போட்டு வெளியே குளம் ஒருத்தர் வந்திருப்பால, அவன் இந்த பக்கம் எப்படி போனான்னு கேட்கறாங்க. எனக்கு தெரியும். தெரியுமா? சொல்லு எப்படி போனான்னு. நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்? அவ என்னுடைய அரசி, என்னுடைய அரசி, நான் சொல்ல மாட்டேன். நான் தமிழன், தமிழச்சி, நான் சொல்ல மாட்டேன்றாரு. ஆறு வயசு பொண்ணு சொல்றாங்க. உடனே என்ன பண்ண, குதிரையை விட்டு இறங்கி கொஞ்சிறான் அந்த பிள்ளைகிட்ட. ஆடு மேய்ச்சிருக்கிறவ கொஞ்சிறான், கெஞ்சுறான், எதுக்கும் மசியில. கடைசியில் என்ன பண்றான், அடிக்கிறான், அதுக்கும் மசியில. கடைசியில் என்ன பண்றான், சுண்ட விரல வெட்டுறான், மணிக்கட்டை வெட்டுறான், இந்த கையை வெட்டுறான், இந்த கையை வெட்டுறான். கடைசியில் அப்படியே சாவடிச்சு விட்டுறாங்க. யார? அந்த சின்ன பிள்ளைய, உடையாளுற பிள்ளைய வெட்டி சாவடிச்சிடறாரு. அவன் மன்றா செத்துடுறான். அதற்கு பிறகு வேலுநாச்சியார் படையெல்லாம் திரட்டி மீண்டும் என்ன பண்றான்னா, இந்த சமஸ்தானத்தை, இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தை வெற்றி கண்டு அங்க தமிழ் கொடியை அந்த பிரிட்டிஷ்காரன் விரட்டி அடிச்சுட்டு அங்க வந்து தமிழ் கொடியை ஏந்தி மீண்டும் தமிழுடைய ஆட்சியை நிலைநிறுத்துறான். ரெண்டு பேரும் என்ன பண்ண தெரியுமா, தமிழச்சி எப்படியாப்பட்ட உணர்வு என்பதுக்கான சொல்றேன். அவ அந்த விரித்த முடிய தன் கணவனை வெட்டி ஆட்சி இழந்ததுக்கு அப்புறம் அந்த விரித்த முடிய அவ கூந்தலே முடியல. அவ என்ன பண்றா, திருப்பி அவ அந்த வேறு இந்த வெட்டுடையான்னு சொல்லி செத்தா பாருங்களா, அந்த இடத்துக்கு போறான். அந்த இடத்துக்கு போய் என்ன பண்றா, கண்ணீர் விட்டு அழுதுட்டு அந்த இடத்துல அவ என்ன பண்றான்னா தன்னுடைய தாலியை அறுக்கிறான். அறுத்துட்டு அந்த இடத்துல வச்சு வச்சுட்டு என்ன சொல்றான்னா, எனக்காண்டி இங்க உயிர் விட்டவர், இந்த நாட்டுக்காண்டி உயிர் விட்டவர், தமிழ் மொழிக்காண்டி உயிர் விட்டவர் இந்த வெட்டுடையார். ஆக அவ வெட்டு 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 போட்டு செத்ததால இன்று முதல் அவர் பேர் வெட்டுடையான்னு சொல்லி அந்த இடத்துக்கு பேர் வெட்டுடையான்னு சொல்லி இன்றும் கோயிலா கும்பிட்டு கொண்டாடி கொண்டிருக்காங்க சிவகங்கை சீமையில. அந்த இடத்துல இன்னும் கொண்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதுக்கு பிறகு தன் முடிய செஞ்சுட்டு அப்புறம் போய் என்ன பண்றான்னாக்கா அவ சிம்மாசனத்தில் உட்காந்துறான். அப்படியேப்பட்ட தமிழச்சின் பெருமை நம்ம யாரும் பேசுறது? ஏன்னா நமக்குள்ள பெருமைகள்லாம் தமிழுக்கு இருந்தாலும் தமிழ் அதை பத்தி பேச முடியாது. உலக அரங்கில் நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்குள்ள பெருமை எல்லாம் ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு மொழிகள்ல ஜீசஸே தேர்ந்தெடுத்தார்னு சொன்ன மொழியை, அப்படியேப்பட்ட இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி நம்ம தமிழ் மொழி. ஆக அப்படியேப்பட்ட தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும், நசுக்க வேண்டும் என்பதற்காக பல கோணத்தில் பல கோணத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோடி அரசு இன்றைய தினம் தயாரித்து இன்னைக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அழகா சொல்றாரு, இன்னைக்கு நம்முடைய அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னா, அவர் இஸ்ரோடைய தலைவராக இருந்தவர். அந்த அண்ணாதுரை சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கை தேவையில்லாத விஷயம். நமக்கு இருமொழி உலக அரங்கில் தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலமும், நம்ம இங்க பேசுறது தமிழ் மொழி. நான் படிச்சு எந்த மொழியில படிச்சேன், தமிழ்ல தான் படிச்சேன்னு சொல்றாரு இஸ்ரோட தலைவராக இருந்த அண்ணா அண்ணாதுரை. அவங்க ஒண்ணு சந்திராயன் ஒண்ணு அமைச்சு அந்த அந்த இதுல இஸ்ரோட தலைவராக இருந்தவர். அதுக்கு அடுத்தது யார் இருந்தாங்கன்னா, அந்த இடத்துல இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வனிதா முத்தையா. அவங்க யாரு? ஒரு தமிழச்சி. அவங்கள பாத்தீங்கன்னா ஒரு தமிழன். அதுக்கு அடுத்து இருந்தவங்க யாருன்னாக்கா வேலு வேலுப்பிள்ளை. அவரு யாருன்னா தமிழன் தான். ஆக இவ்வளவு பேரும் தமிழர் தான் சந்திராயன் ஒன்னு ரெண்டு மூணு அமிச்சவங்க. இவங்கெல்லாம் அரசு பள்ளியில தமிழ் மீடியத்தை படிச்சவங்க தான். இந்தி படிக்கல, இவன் ஏமாத்துறான். இந்தி படிக்கணும்னு சொல்லி நீங்க நம்ம படிக்க சொல்லி நீங்க மும்மொழி கூடத்துல கையெழுத்து போ நீங்க படிக்க வச்சாதான், அதுல கையெழுத்து போட்டாதான் நாங்க பணத்தை ரிலீஸ் பண்ணுவோம், கல்விக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி இன்னைக்கு சொல்லுகின்ற அளவுக்கு தான் இந்த அரசு இருந்து கொண்டு இருந்தாலும் நீ பத்தாயிரம் கொடுத்து கொடுத்தா எனக்கு தேவையில்லை, நான் தமிழனா இப்படி தாண்டா இருப்பேன்னு சொல்லி தமிழக மாண்பு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒத்த காலம் இன்னைக்கு நீ போராட்டத்தை தொடுத்துட்டு இருக்காரு மத்திய அரசு மீது. ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கின்ற காரணம், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாத காலம் தான் நம்ம நாமளாக இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்மை பொறுத்தவரை தமிழ் மொழியோட சிறந்த மொழி எதுவுமே இல்லை. தமிழ் மொழிக்கென்று தனி அந்தஸ்து இருக்கு. உலகத்துல செம்மொழியில வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி ஒரே மொழி எதுனா தமிழ் மொழி தான். ஒன்றும் சொல்ல வேண்டாம், மகாத்மா காந்தி கிட்ட கேட்கறாங்க. மகாத்மா காந்தி கிட்ட பத்திரிகைக்காரன் பேட்டி கேட்கறான், நீங்க அடுத்த முறை பிறந்த எந்த யாரா பிறக்க நினைக்கிறீங்கன்னு கேட்கறான். அப்ப யாரா பிறக்குன்னு சொல்றப்ப அவர் சொல்றாரு, நான் அடுத்த முறை பிறந்தா மகாத்மா சொன்ன வார்த்தைங்க தமிழ்னா பிறகுன்றாரு. தமிழனா பிறகுன்றீங்க, நீங்க ஒரு குஜராத்தி, நீங்க ஏன் தமிழனா பிறகுறீங்க? அப்பதான் அவர் சொல்றாரு, எனக்கு வாரத்துக்கு ஒரு டாக்ஸ் ராயல்னு சொல்ற ரஷ்ய அறிஞர் வந்து எனக்கு வார வாரத்துக்கு ரெண்டு கடிதம், மாசத்துக்கு ஒரு பத்து கடிதம் வரும். அந்த படிதத்தை பார்ப்பேன். ஆனா அந்த கடிதத்துல பாத்தீங்கன்னா மேல ரெண்டு வரி இருக்கும், ரெண்டு வரி இருக்கும் ஆங்கிலத்துல ரெண்டு வரி. அந்த இலக்கிய சொல் என்னன்னு எனக்கு தெரியாது, கவிதை சொல் என்னன்னு எனக்கு தெரியாது, என்ன சொல்லுன்னு தெரியாம அது உலகத்தினுடைய நடப்புகளை அந்த ரெண்டு வரியில கொண்டது காட்டுது. அது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாம நான் நான் என்ன பண்ணேன், அவரு கடிதம் எழுதுறேன், டாக்ஸ் ராயல் கடிதம் எழுதுறேன். டாக்ஸ் ராயல் கடிதம் எழுதும்போது இந்த ரெண்டு வரி கவிதை உங்களுக்கு எங்கே கிடைக்குதுன்னு கேட்கிறேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை அடுத்த கடிதத்தில் வருது, எங்களுக்கு தமிழ்நாட்டில் இது இந்தியாவில இருந்து கிடைச்சது. இந்தியாவில் எங்க? தென்னாட்டில் கிடைச்சது. தென்னாட்டில் எங்க? தமிழகத்துல. தமிழகத்துல எங்க? மயிலாப்பூர்ல. மயிலாப்பூர்ல எங்கயா? திருவள்ளுவர் என்ற கவிஞன் நாயா அந்த திருக்குறள் எழுதுறார். அந்த திருக்குறளை நான் படிச்சுட்டு இருக்கிறேன். படிச்சு படிச்சு நான் அதுல இருந்து அசந்து போயிட்டேன். நான் ஏன் தமிழ் நான் பிறக்கிறேன்னா, அடுத்த முறை எனக்கு இப்ப டிரான்ஸ்லேஷன் தேவைப்படுது. அதுக்கு ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அந்த ஆங்கிலத்தில் உள்ள வார்த்தைகளை டிரான்ஸ்லேஷன் பண்ணி தான் படிக்க வேண்டிய காலகட்டத்தில் தள்ளப்பட்டிருக்கேன். அடுத்த முறை நான் தமிழாக பிறந்து இந்த திருக்குறளை படிப்பதற்காக பூத கண்ணாடி, அதாவது டிரான்ஸ்லேஷன் பூத கண்ணாடி இல்லாம நான் படிக்கணும், அதற்காண்டி நான் தமிழா பிறகுன்னு சொன்னவர் தான் மகாத்மா காந்தி. அப்படியாப்பட்ட தமிழங்க நம்ம வந்து உணர்வோட அந்த மகாத்மாவை நம்ம ஏற்றிட்டு இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாவு இவர் வாவு இவர் நம்முடைய பாரதியார். அவர் பாரதியார் என்ன பண்ண மயிலாப்பூருக்கு வர்றார். அங்க மகாத்மா பேசிட்டு இருக்காரு. அவர் பேச்சு கேட்க கடனை உடனே வாங்கிட்டு அங்கிருந்து பாண்டிச்சேரியில இருந்து வர்றார். வந்தவர் அவர் பேச்சை கேட்கிறார். கேட்டுட்டு பாதியில எழுச்சி போயிடுறார். இன்னும் சொல்ல போனா இவருடைய லவ்வர் அவர். யாருக்கு? காந்திக்கு வந்து மகாத்மாவுக்கு மிகப்பெரிய லவ்வர் யாரு? நம்முடைய பாவசி இவர் பாரதி பாரதியார் அவர்கள் போயிடுறாரு. பாதியிலே எழுந்துச்சு பாதியிலே போயிட்டு கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருனாக்கா, கட்டன் நோட்டீஸ் போறார், கண்டன அறிக்கைன்னு சொல்லியிருக்காரு. ஆங்கிலத்தில் எழுதி நான் கண்டிக்கிறேன் தாங்களே மகாத்மாக்கு லெட்டர் அனுப்புறாரு. மகாத்மா அந்த லெட்டரை என்ன பண்றாரு, சமர்பதி ஆசிரமத்தில் உட்காந்து படிக்கிற எல்லாரும் லெட்டர் படிக்கிறப்போ நம்முடைய வெல்விச்சர், நம்முடைய காதலர் என்னடா இது மாதிரி எழுதியிருக்காருன்னு சொல்லி பார்க்குற கட்டன் நோட்டீஸ் போட்டிருக்காரு. அதுவும் பெருசாக போட்டிருக்காரு கட்டன் நோட்டீஸ் சொல்லி அதை படிக்கிறார். படிக்கிறப்ப என்ன உள்ள எழுதிருக்குன்னா, நீங்க நம்ம வெள்ளையனை வெளியேறுன்னு சொல்றோம். அப்படி வெள்ளையனை வெளியேறுன்னு சொல்லுகின்ற நாம் நீங்க ஆங்கிலத்தில் பேசுவதை நான் ஏற்கவில்லை, உண்மையில நான் உங்களை கண்டிக்கிறேன். நீங்க அவனை வெளியேறுன்னு சொல்லும்போது ஒண்ணு நீங்க உங்க மொழியில குஜராத் மொழியில பேசியிருக்கலாம், இல்லைனாக்கா டிரான்ஸ்லேஷன் பண்ணி வேற மொழியில, இந்த இந்தி மொழியில மற்ற மொழியில பேசி டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கலாம். நீங்க எதுக்கு ஆங்கிலத்தில் பேசுறீங்கன்னு சொல்லி அவர் கடிதம் எழுதுறார். உன்னை இவரு திருப்பி ஒரு கடிதம் எழுதுறார். நான் தாங்கள் கடிதம் கண்டேன், நான் என்னுடைய தவறை திருத்திக் கொள்கிறேன். அடுத்த முறை நான் தமிழகத்துக்கு வரும்பொழுது நான் வந்து தமிழ்லேயே இது நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி வேற மொழியில பேச, உங்க மொழியில ஆங்கிலத்தில் எழுத பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை கேட்கிறார். இவ்வளவு தூரம் கோவப்படக்கூடிய நீங்கள் எனக்கு கட்டன் நோட்ஸ்ன்னு ஆங்கிலத்திலையும் ஆங்கிலத்திலேயே கடிதம் எழுதிருக்கிறீங்கன்னு கேட்டார். ஏன் ஆங்கிலத்தில் கடிதம் எழுதுன்னு சொல்லி அவர் கடிதம் திருப்பி எழுதுறாரு. அப்படி எழுதும் போது பாரதியார் எழுதின வார்த்தை, தமிழ் புனிதமான மொழி, தெய்வத்துக்கு ஈடான மொழி தமிழ் மொழி. அந்த மொழியில் நான் உங்களை என் கண்கண்ட தெய்வமாக வணங்குகின்றேன். உங்களை வந்து அதுல கட்டன் நோட்டீஸ் போட்டு உங்களை எச்சரிக்கிறேன் என்று உன் வன்மையாக கண்டிச்சு கடிதம் எழுத தமிழ்ல மனசு வரல, அதனாலதான் ஆங்கிலத்தில் எழுதுறேன்னு சொன்னார். ஆஹ் அப்படியேப்பட்டவர்கள் வாழ்ந்த மொழி ஒன்று சொன்னா அந்த அளவுக்கு பெருமையும் பெரு பெருமை வாழ்ந்த மொழி நம் தமிழ் மொழி. அதுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது. எப்படி நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சுல மகத்தான மாபெரும் ஒரு புரட்சி செய்து மீண்டும் கழக ஆட்சி ஏற்படுத்தி நம் தமிழை காத்தோமோ, அது போல வருகின்ற கால இந்த காலகட்டத்தில் நமக்கு அது போன்ற மத்திய ஒன்றிய அரசால் ஒரு தாக்குதல் வந்திருக்குது. அந்த தாக்குதலுக்கெல்லாம் இங்குள்ள உணர்வுள்ள நம் தமிழர்கள் ஒன்றிணைந்து வருகின்ற காலகட்டத்தில் தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்தி இந்தியை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம் என்று கூறி மாண்புமிகு நம்முடைய தளபதி அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாயிரம் பிறைகண்டு வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்கு நன்றி கூறி இந்த அளவுக்கு என்னையும் அழைத்து பேச வாய்ப்பளித்த அருமை நண்பர் எங்களுடைய அன்பு சகோதரர் நம்முடைய மாண்புமிகு மாசு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.